குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கு இன்ப நிதியை இறக்கி விட்டுருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க அமைச்சர்கள்லாம் வந்து இன்ப நிதிக்கு மேல பேண்ட்ல அழுக்கு வந்து அதை மூர்த்தி தான் தொடச்சி விடுறாரு, இன்னொருத்தர் பிஸ்கெட் ஊட்டி விடுறாரு. இவங்க கொத்தடிமைக்கு விட போய் கேவலமா போயிட்டாங்க. நாளைக்கு இன்ப நிதி அமைச்சராவோ கழகத்துக்கு ஏதோ பொறுப்பா வந்துட்டா என்ன செய்யறது? இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் முன்னோடிகள்லாம் இப்பவே சீட்டை போட்டு வைப்போம்னு சொல்லி ரொம்ப கேவலமா இருக்கு. சுயமரியாதை, தன்மானம். இப்ப இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா அவர் பனியன் போட்டு விட்டாங்க, வெள்ளை பனியனை. துணை முதல்வர் ஆயிட்டதால இளைஞரணி செயலாளர் பொறுப்பை விட்டுறலான்னு. அப்ப அதுல வேற எவனாவது வந்து உட்காந்துட்டா பிரச்சனை ஆயிடும்ல. அப்ப அதுல இன்ப நிதியை கொண்டு வந்து பிளாட்ல உட்கார வச்சாதானே இந்த மீடியாவும் வந்துங்க அதை ஒரு ஈவெண்ட்டா பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றாங்க. இப்ப இன்ப நிதியை ஓவர் நைட் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்பர் த்ரீல கொண்டு வந்து விட்டாங்க. Number one Stalin, number two Udhayanidhi waiting லிஸ்ட்ல இருக்காரு. இப்போ அவர் ஆர்எஸ்சியில் இருக்காரு. அப்போ இது வந்து ரொம்ப அருவருப்பா இருக்கு. இன்ப நிதிக்கு வரவேற்பு எல்லாம் நடக்குது. அமைச்சர்கள் வந்து எழுந்து நிற்கிறாங்க. முதலமைச்சர் குடும்பம்னா அதுக்கு ஒரு தனி இடம் ஒதுக்கி வைக்கலாம். They are not government connected people. But இங்க அமைச்சர்கள்லாம் பின்னால இருக்காங்க. அதுவும் பாவமா இருங்க. இந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் எவ்வளவு படிப்பு படிச்சாலே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உலக புகழ் புகழ்பெற்ற jallikattu மதுரையில் வந்து மிக சிறப்பாக கடந்த ஒரு சில நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஜல்லிக்கட்டில் வந்து தமிழக அரசு சார்பாக ஏதோ ஒரு அமைச்சரோ யாராச்சும் போய் கலந்து கொண்டு தொடங்கி வைப்பாங்க. இது வந்து ஒரு பாரம்பரிய நிகழ்வு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. ஸோ சென்ற வருடம் வந்து துணை முதலமைச்சர் மட்டும் சென்றிருந்தா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சென்றிருந்தாங்க. இந்த வருடம் அந்த விழா அந்த மேடை கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துச்சு. என்னடா அப்படி பார்க்கும் பொழுது வந்து விமான நிலையத்திலேயே உதயநிதியை வரவேற்கிற அளவுக்கு உதயநிதியருடைய மகன் இன்பநிதியும் வரவேற்றார்கள். அது சாதாரண தொண்டர்கள் கிடையாது, அமைச்சர்கள். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் ஒரே வரியில சொல்லணும்னா மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. மன்னர்னா அப்புறம் இளவரசர், பட்டத்து இளவரசர், இவங்க எல்லாருக்கும் அதே மாதிரி மரியாதை கொடுப்பாங்கல்ல. அது மாதிரி தான் இன்னைக்கு இன்ப நிதியை இறக்கி விட்டுருக்காங்க. அதாவது ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க, திமுகவில் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர், கருணாநிதி குடும்பம்னா கூட கனிமொழி கருணாநிதி குடும்பம் தான், ஆனால் அதெல்லாம் வேற, ரெண்டாம் தரம். கருணாநிதியினுடைய நேரடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் தவிர யாரும் ஆட்சியிலையோ கட்சியிலையோ பொறுப்புக்கு வர முடியாது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால தானே குடும்ப அரசியர்னு சொல்கிறாங்க, மன்னர் ஆட்சின்றாங்க. ஸோ இது ரொம்ப படு கேவலமாக இருக்குது. தமிழ்நாடு மாதிரி ஒரு வளர்ந்த படித்த பண்பாட்டில் நாகரிகத்தில் ரொம்ப இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் வெக்கம் இல்லாமல் கூச்ச நாச்சம் இல்லாமல் வாரிசுகளை வந்து அடுத்து கொண்டு வர்றதும், அதை அந்த கட்சிக்காரங்க அதாவது கொத்தடிமைகள்னு ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது எல்லாருக்கும் இடுப்பு வளைஞ்சிடுச்சின்னுவாங்க, குனிஞ்சி வணக்கம் வைக்கணும்னுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைச்சர்கள்லாம் வந்து இன்ப நிதிக்கு மேலே பேண்ட்டில் அழுக்கு வந்து அதை மூர்த்தி தான் தொடச்சி விடுறாரு, இன்னொருத்தர் பிஸ்கெட் ஊட்டி விடுற. இவங்க கொத்தடிமைக்கு விட போய் கேவலமாக போயிட்டாங்க. அப்போது பெரியார் கொள்கை திராவிட மாடல்ன்றாங்க. சுயமரியாதை தான் பெரியார் சொன்னதுலேயே ரொம்ப மையமானது சுயமரியாதை தான். கடவுள் மறுப்பு, பெண் விடுதலை இதெல்லாம் நிறைய இருந்தாலும் சுயமரியாதை, இந்த சுயமரியாதையே இல்லாத ஆயிட்டாங்க இப்போ திமுகவினர். அதனால தான் இன்ப நிதிக்கு வரவேற்பு எல்லாம் நடக்குது. அமைச்சர்கள் வந்து எழுந்து நிற்கிறாங்க. இப்போ இன்ப நிதியை கூட்டு போகிறதோ இல்லை ஸ்டாலின் அவங்க மனைவியை கூட்டு போகிறதோ தப்பு கிடையாது. ஒரு அரசாங்க நிகழ்ச்சி, ஒரு கலை பண்பாட்டு நிகழ்ச்சின்னு வச்சுங்க, அது நான் தப்புன்னு சொல்ல. ஆனால் அவங்க ஒரு இடத்துல உட்கார வைக்கணும். அவங்களுக்கு வந்து they are not government connected people, private citizens. ஆனாலும் முதலமைச்சர் குடும்பம்னா அதுக்கு ஒரு தனி இடம் ஒதுக்கி வைக்கலாம். பட் இங்கே அமைச்சர்கள்லாம் பின்னால் இருக்காங்க. அதுவும் பாவமாக இருங்க. இந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் எவ்வளோ படிப்பு படித்தாலே வேர்ல்டு பேங்க்ல ஐஎம்எஃப்லலாம் பணியாற்றிய அநேகமாக திமுகவில் இருக்கிற அதிக படித்தவரில் இவர் ஒருத்தர் தான். அப்படியேப்பட்ட ஆள்லாம் இன்னைக்கு பிஸ்கெட் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்கன்னா இந்த குடும்ப அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய பேசு பொருளாக, ஊழலுக்கு அடுத்தது தலித் மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரிப்பது, வேங்கைவயல் இது போன்ற பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இதுக்கு இப்போ மேலே இந்த குடும்ப அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய முக்கியமான பேசுபடு பொருளாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த படத்தை நடிச்சுக்கிட்டு இருந்தா நடிக்கும்போது வந்து இந்த அளவுக்கு வந்து குரல்கள் வந்து கொடுக்கப்படல. உதயநிதி வாழ்க, உதயநிதி இதெல்லாம் சொல்லப்படலை. ஆனா திமுகவிற்கு இந்த ஒரு வெற்றி முகம் தெரியும் போது வந்து உதயநிதி எப்படியாவது கட்சிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒரு முனைப்பாளோட ஒரு இளைஞர் அணி செயலாளராக இருக்காரு, அப்படியே கட்சிக்குள்ள கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் கோஷத்தை எழுப்புறாங்க. ஆனா இன்னும் இன்பநிதி அவர்கள் வந்து எந்த இதுலயும் கிடையாது. இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. படிச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள் அம்மாவோட ஒரு படத்தை நிகழ்ச்சிக்கு போற, அடுத்த நாள் பார்த்தா அப்பா கூட இதுக்கு வர்றாரு. ஆனா இதுக்கே இவ்வளவு
இல்லை இல்லை இதெல்லாம் டெலிபரேட்டுங்க. மீடியா பார்த்தீங்கன்னா அடிமை மீடியாவாயிடுச்சு. மீடியா வந்து காலை அந்த ஃபை இதை காட்ட காலை அடக்குறாங்களே வீரர்கள், அந்த சண்டை காட்சியை காட்டினதை விட அதிகமாக ஃபோக்கஸ் மேலே தான். இவர் ட்ரோன் விடுறது, அவர் சொல்லி கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்கறது, பிஸ்கெட் கொடுக்கறது, இவர் வாய இன்னும் வாயகையெல்லாம் தொடச்சி விடல, அவ்வளோதான் அமைச்சர்கள். ஸோ மீடியாவும் வந்துங்க அதை ஒரு ஈவெண்ட்டாக பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ இன்ப நிதியை ஓவர் நைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் த்ரீல கொண்டு வந்து விட்டாங்க.
Number one Stalin, number two Udhayanidhi waiting லிஸ்ட்ல இருக்காரு. இப்போ அவர் ஆர்ஏசியில் இருக்காரு. உங்களுக்கு ரயில்வே டிக்கெட்ல தெரியும் இல்லையா, நமக்கு ஒரிஜினல் கன்ஃபார்ம் டிக்கெட்ல ஸ்டாலின் இருக்காரு.
Waiting list.
ஆமாம், ஆ வெயிட்டிங் லிஸ்ட்ல ஆர்ஏசி தான் அடுத்தது. ஆர்ஏசியில் உதயநிதி இருக்கார், டெப்டி சீஃப் மினிஸ்டர். இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்ல இன்பநிதியை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்போ இது வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அதாவது எப் அது அவங்க கட்சி உள்விவகாரம்தான், அவங்க கட்சியில் யாரை ஒன்றா போட்டுக்கலான்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஆட்சி அதிகாரம்னு வரும்போது அது பொதுமக்கள் எல்லாருக்கும் கருத்து சொல்கிற உரிமை இருக்குது, கட்சி உறுப்பினருக்கு மட்டும் இல்லை. அரசாங்கம்ன்றது தமிழக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அப்போ அதில் வந்து மன்னராட்சி மாதிரி அப்பா அப்புறம் இளவரசன், பட்டத்து இளவரசன் இப்படி கொண்டு வர்றதுன்றது ஜனநாயகத்துக்கு மிகவும் கேவலமானது. அதை விட அந்த கலெக்டர் இருக்காங்க இல்லையா, மதுரை மாவட்ட கலெக்டர் திருமதி சங்கீதா, அவங்க வந்து ஒரு மறுப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. பேசாமல் இருந்திருக்கலாம் அவங்க. அப்படிலாம் எதுவும் நடக்கலை, என்னை யாரும் அவமரியாதை பண்ணல, என்னை யாரும் எழுந்து நிற்க சொல்லலை, அமைச்சர் எழுந்து நின்னாரு, அதுக்கு புரோட்டோகாலாம் நானும் எழுந்து நின்னேன்றாங்க. ஆனால் ரொம்ப அருவருப்பாக இருக்குது. ஐஏஎஸ் படித்த அதிகாரிகள் கூட முதுகெலும்பு இல்லாமல் இப்படி ஆயிட்டாங்களே தமிழ்நாட்டில். இந்த திராவிட திராவிட மாடல் ஆட்சியில் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட அடிமை வேலை செய்கிற அளவுக்கு இறங்கிட்டாங்களே. எனக்கு ஒரு காலையில் அந்த செய்தி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்தது. நைன்டீன் செவன்டி டூவில் நீங்கள் பிறந்துட்டீங்களா? நைன்டீன் செவன்டி டூவில் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறானாங்க. ஒரு விழா நடத்தினாங்க, அவரை வர வச்சு. அவருக்கு கொடுக்கக்கூடாது, அவர் வந்து ரொம்ப மோசமான ஆட்சி பண்ணுறாருன்னு சொல்லி மாணவர்கள் அப்போது பல இடங்களில் போராடினாங்க. முக்கியமாக திருச்சியில் கிளைவ் ஹாஸ்டல்னு சொல்லி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே போராடினாங்க. அப்போது கடுமையான போலீஸ் தடியடி ஃபயரிங்லாம் பண்ணாங்க. யார் பண்ணதுன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா Students Federation of India, C P M உடைய மாணவர் சங்கம் இருக்கு இல்லையா, இந்திய மாணவர் சங்கம், அவங்க தான். அதுக்கு எப்போ தலைவராக இருந்தவர் யார் தெரியுமா? இப்போ நீதியரசர் சந்துரு இருக்கார, அவர் தான் எஸ்எஃப்ஐ உடைய தலைவராக இருந்தார் அப்போ. அப்போ அந்த இயக்கம் நடத்தும்போது போலீஸ் காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் நடத்தி அதுக்கு பேரே கிளைவ் ஹாஸ்டல் சம்பவம்னு சொல்லிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படுகாயந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு ஒரு பையன் பொணமாயிட்டான். உதயகுமார்ன்ற ஒரு பையன், செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன், இந்த போலீஸ் தடியடியில் பிரச்சனையில்.
அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடித்த உடனே அந்த பையனுடைய அப்பாவையே கூப்பிட்டு வந்துட்டு இவன் என் மகன் உதயகுமார் இல்லைன்னு சொல்ல வச்சா திறமை அப்போ முதலமைச்சர் இந்த கருணாநிதி அரசுக்கு இருந்தது. இப்போ எனக்கு இந்த சங்கீதா என்னை யாரும் அவமானப்படுத்தலைன்னு அவங்களே அறிக்கை விடுறாங்க பாருங்க. இதை ஒன்று அதான் எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு நைன்டி. அப்போ மாறவே இல்லை திமுக, அவங்க அவங்க பாதையில தான் போயிட்டு இருக்காங்க. நான் அந்த இதெல்லாம் பார்த்தேன், காணொலியெல்லாம் பார்த்தேன். இப்போ தான் எல்லாமே லைவாக வருத. இன்பநிதி தன்னுடைய பின்னால் வரிசையில் இருக்கிற தன்னுடைய நண்பர்களுக்காக முன்னால் வரிசையில் கொண்டு வர்றதுக்காக அவருடைய இடத்துலேருந்து சேர்லேருந்து சோஃபா, சேர் கூட இல்லை, சோஃபாலேருந்து எழுந்து அவங்க அப்பாவோட உட்கார்ந்துட்டு அவங்கள வர வைக்கலான்றாரு. அப்போ மூர்த்தி அமைச்சர் பதை பதைச்சு ஐயோ நீ உட்காருப்பான்னு சொல்லி இப்படின்றாரு. அந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு பக்கத்தில் கலெக்டர் இந்த சங்கீதா உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் யாரோ இருக்காங்க, அவங்களெல்லாம் கிளம்புன்றாரு. நல்லா தெரியுது எல்லாம் காணொலியில், இதை பொய் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பின்னால் வரிசையில் இருக்கிற ஒரு பேர் தெரியாத இன்பநிதியின் நண்பன் அவன் வந்து துணை முதல்வருக்கு இந்த பக்கம் லெஃப்டில் அந்த பையன், ரைட்டில் இவர் யார் இன்பநிதி பையன். இதெல்லாம் நடக்குது, ஓப்பனாக பார்த்துட்டு இருக்காங்க. இதில் கொடுமை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு இந்த jallikattu நடக்குது அவனியாபுரத்துலேயும் இங்கேயும்னா அதுக்கு காரணம் திரு ராஜசேகரன்ற ஒரு jallikattu பேரவை தலைவர். அவரு தான் உச் உச்ச நீதிமன்றம் உள்பட நீதிமன்றத்தில் போராடி சட்ட போராட்டம் நடத்தி அதை மீட்டு எடுத்துட்டு வந்தார். அவர் ஒரு ரொம்ப சீனியர் சிட்டிசன், ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும். அவர் பின்னால் நின்றுட்டு இருக்காருங்க. இந்த jallikattu தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு உரிமை பெற்ற போராட்டத்தில் முன்னால் நின்ன அந்த ராஜசேகரன்ற ஒரு அவர் பின்னால் நிற்கிறார், வயசானவர். ஆனால் இங்கே முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த அலப்பறைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ அதாவது வந்து ஒரு மனசாட்சியே இல்லாமல் இது வந்து ஏதோ அவங்களுடைய பர்சனல் வீட்டில் எதை ஒன்றா பண்ணிக்கோங்க, ஒரு பப்ளிக் பிளேஸில் ஒரு கலெக்டர், ஐஏஎஸ் படித்த அதிகாரி, மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர், அமைச்சர்கள், பாவம் பிடிஆர் பழனிவேல்ராஜன் பாரு அங்கே எங்கேயோ ஒரு ஓரமாக இருக்கார். நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயநிதி, இன்பநிதி, அவருடைய நண்பர்கள். இது என்ன அக்கிரமம் இது? இது ஒரு அரசாங்க ஃபங்க்ஷன் தானே இது. அதனால் வந்து ரொம்ப தவறு. ஆனால் மீடியா அதை பற்றிலாம் கவலையே படல. அவங்க வந்து ஒவ்வொரு கதைகளாக சொல்கிறாங்க. ட்ரோன் ஓட்டி காட்டியது, பிஸ்கெட் ஊட்டியது, அதாவது இன்ப நிதியை ப்ரொமோட் பண்ணுற வேலையை தான் மீடியா வெக்கம் இல்லாமல் செய்கிறாங்க.
அடுத்ததுக்கு அரசியல் களங்காண போகிறாரா inbanithi அவர்கள்?
தெரியாது. இப்போ இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவர் பனியன் போட்டு விட்டாங்க, வெள்ளை பனியனை. அடுத்தது நான் கேட்குறேன், உதயநிதினா டைரக்டாக இளைஞர் அணியில் வந்தாரா? வரல.
சுவாமிநாதன் ஒருத்தர் தான் இருந்தார் அப்போ இளைஞ இளைஞரணி செயலாளராக. ரொம்ப நாள் ஸ்டாலின் இருந்தார். அறுபது வயசு ஆகிற வரைக்கும் அவர் தான் இளைஞரணி செயலாளர் திமுகவில், தெரியுங்களா உங்களுக்கு? அப்போ அவருக்கு அப்புறம் அந்த சுவாமிநாதன் ஒருத்தர் வந்தார். சுவாமிநாதன் தன்னுடைய டென்யூரை முடிக்கவே இல்லை, நடுவுலேயே அவரை கைட்டி விட்டாங்க. அவரே ராஜினாமா பண்ணுற மாதிரி எழுதி வாங்கிட்டு அங்கே தான் இவரை கொண்டு வந்து பிளான் பண்ணாங்க. இப்போ ஒருவேளை துணை முதல்வர் ஆயிட்டதால இளைஞரணி செயலாளர் பொறுப்பை விட்டுறலான்னு நினச்சிருக்கார் போல இருக்கு, தெரியாது எனக்கு, நினச்சிருக்கலாம். அப்போ அதில் வேற எவனாவது வந்து உட்காந்துட்டா பிரச்சனை ஆகிடும்ல. அப்போ அதில் இன்ப நிதியை கொண்டு வந்து ஸ்லாட்டில் உட்கார வச்சா தானே இந்த கியூ சிஸ்டத்தில் சரியாக இருக்கும், ஹியரார்கின்னு வாங்கல்ல ஆங்கிலத்தில். அப்போ இது ரொம்ப அபத்தமாக இருக்குங்க. திமுகவுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பேர் கூட கெட்டு போகுது. இது வந்து இந்த கட்சி தலைமை, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குறதுன்றது வந்து மிக தவறான முடிவு. அது இளைஞருக்கு ஆட்சியை கொடுக்கணும்னா எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. திமுகவில் அனுபவம் வாய்ந்த அடிபட்டு தியாகம் பண்ண எவ்வளோ பேர் இருக்காங்க. அது என்ன ஸ்டாலின் வீட்டில் இருக்கிற இளைஞர் மட்டும்தான் இளைஞரா? அப்போது இது தேர்தலில் இதுக்கெல்லாம் அவங்க விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதே இப்போ எல்லா அமைச்சர்களும் நீங்களே ஒருவேளை எதிர்காலத்துல வரனாலதான் இப்பயே ஒரு சீட்டு போட்டு வச்சுக்குவோம் நான் அவர்கிட்ட அப்படிங்கிறதுக்காக தானே.
அதாவதுங்க, அரசியல் என்பது அயோக்கியர்களின் கடைசி புகலிடம்னு ஒரு அறிஞர் சொன்னார். இப்போ இந்தியாவில் நடக்கிறத பார்த்தா தமிழ்நாட்டில் அரச அயோக்கியர் முதல் புகலிடமே இப்போ அரசியல் தான் போல இருக்கு. நாளைக்கு வந்துட்டா என்ன செய்யறது? நாளைக்கு inbanithi அமைச்சராவோ கழகத்துக்கு ஏதோ பொறுப்பா வந்து வரமாட்டார்னு யாராலும் சொல்ல முடியாது. அவர் வரமாட்டாரே, அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா நடக்கிறது குடும்ப அரசியல், நடக்கிறது மன்னர் ஆட்சி தான். அதனால அவங்கெல்லாம் வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கை முத்தண்ணான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காட்ரேஜுடைய ஒம்பது லிவர் பூட்டை போட்டுட்டு தொங்கி பார்த்துட்டு போவாராம். அது மாதிரி இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் முன்னோடிகள்லாம் நாளைக்கு இவர் வந்துட்டாருன்னா இப்பவே சீட்டை போட்டு வைப்போம்னு சொல்லி ரொம்ப கேவலமா இருக்கு. சுயமரியாதை, தன்மானம் இதெல்லாம் அவங்க வாயில பேசுறாங்க இல்லையா, அதுக்கும் இந்த நடவடிக்கைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இப்போ எப்படி சார் எடுத்துட்டு போக போறாங்க? ஏன்னா ஸ்டாலினோட ப- மேற்பார்வையில தான் நடந்திருக்கும் கண்டிப்பா. வந்து எப்படிதான் அவர் தான் அனுபவிச்சிருப்பாரு. சரி போயிட்டு வாங்கன்னு. ஆல்ரெடி கட்சிக்குள்ள வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு பேசும்போது இப்படி ஒரு இதை வெளி கொண்டு வரும்போது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அவங்க அதை பற்றி கவலை சிறிதும் படலையே. பொதுமக்கள், அதாவது பப்ளிக் பர்செப்ஷனை பற்றி கவலைப்படுறவங்க தான் ஆட்சியாளர்கள். நாட்டில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க கருத்து என்ன, அவங்க வந்து வேற மாதிரி நினைச்சாங்கன்னா அதை மாற்றிக்குவாங்க ஆட்சியாளர்கள். அதான் வந்து மக்களோட மக்களாட்சி தத்துவம்ன்றது அதுதான். இப்போ அப்படி கிடையாது. எனக்கு வந்து மெஜாரிட்டி இருக்குது, நான் ஆட்சி வச்சுருக்கேன், கட்சியிலும் எனக்கு மெஜாரிட்டி இருக்குது, ஆகவே நான் வச்சது தான் சட்டம்ன்ற ஒரு மக்கள் உணர்வுகளை மதிக்காத ஒரு அணுகுமுறை, ஒரு போக்கு தான் இருக்குது. அதனால் இது வந்து நிச்சயமாக இந்த கட்சிக்கு நல்லது பண்ணாது.
ம். அடுத்து மே மேற்கடுத்து நடக்கு நகரும் போதும் இது கண்டிப்பா ஒரு வீழ்ச்சியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயம்.
கண்டிப்பாங்க. நான் தான் பல முறை சொல்லிட்டேன், திமுக வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு திரும்ப ரீஎலெக்ட் ஆனதாக ஐம்பது வருஷ வரலாற்றில் இல்லவே இல்லை, கருணாநிதி காலம் தொட்டு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் வரும். அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போவர் விஜயா இல்லை வேறு யாரா, எடப்பாடி அவங்க கூட்டணியா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவாங்களா? இதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. மற்றதெல்லாம் இவங்க ஆட்சி வந்து கண்டிப்பாக இழப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால தான் இரநூறு இரநூறு இரநூறுக்கு மேல் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.